நிறுத்து. ஓ, நான் சிறியவனாக இருந்தபோது அதை வெறுத்து விட்டேன். என்னுடைய முகம் பச்சையாக மாறியதைக் கண்டால் உதவுங்கள், நான் கேட்டு கேள்கிறேன்.
அது எவ்வளவு அருவருக்கத்தக்க விஷயம்! ஏன் உங்களுக்கு இந்த அவசரம்?
உங்களுக்கு எங்கு ஓடிவிட வேண்டும் என்றில்லை. இவ்வாறு நான் இந்த முத்தை விட முடியுமா?
வாவ்,
வாவ், என்ன ஒரு படிப்போம், என்ன ஒரு வேகமும்! ஜூலி, நீ செய்யறது தகவாலா?
ஓம் நம் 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 நம்.
அதுவே, இனி பூண்டு வேண்டாம்.
அரே, நானும் இப்படி சுகந்தத்தை காத்திருக்கவில்லை.
வேண்டிய.
நான் உங்களுக்கு பொய் சொன்னேனா?
ஏய் க்ளீ, நான் மூச்சு விட முடியல. நான் விழுறது போல தோணுறது.
நன்கு வேலை செய்தது. இறுதியாக அறையில் துர்நாற்றம் இல்லை.
எனக்கு பலமாக மலர்ந்திருக்கிறது.